ஹலோ கைஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது உங்கள் Virgin Pasanga சேனல் தான். இப்போ நம்ம மாமனார் எனக்கு என் புருஷன் உனக்கு எபிசோட் நம்பர் 5 கூட தான் போயிட்டோம். போன எபிசோடில் என் புருஷன் என்ன செய்கிறது பத்தலை அப்படின்னு சொல்லிட்டு கோச்சிட்டு போன மருமகளை காலில் விழுந்து கூப்பிட்டு வர்றாம சித்திக்காரி, அதோட முடிச்சிருந்தோம். இந்த எபிசோட் ஓப்பன் பண்ண உடனே எப்படி அந்த பையனை சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சித்திக்காரி சிந்திச்சுக்கிட்டே இருக்கா. சரி, அவங்ககிட்ட நேராக நம்மளே பேசிடுவோம், இருந்தாலும் நம்ம அவன் சித்தியாச்சே, நம்ம அவன்கிட்ட பார்த்து தான் பேசணும், இல்லையோ இதெல்லாம் பேசினா தப்பாயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வெக்கம், கொஞ்சம் கூச்சம், கொஞ்சம் நாணம்னு சொல்லிட்டு எல்லாட்டையும் பட்டுக்கிட்டு இருக்கா நம்ம சித்திக்காரி. இப்படி பட்டுக்கிட்டே அந்த பையனுக்கு கால் அடிச்சு கூப்பிடுறா. அவனும் வீட்டுக்கு வரான். வந்து அவன்கிட்ட என்னடா பிரச்சனை அப்படின்னு கேட்க, என் பொண்டாட்டி நான் அவளை திருப்திப்படுத்துறது பத்தல அப்படின்னு சொல்றா, என்ன பண்றதுன்னு தெரில அப்படின்னு நான் ஃபீல் பண்ணி சொல்ல, சரி வேற வழி இல்லை, நம்ம தான் இவனுக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சித்திக்காரி, நான் உனக்கு கிளாஸ் எடுக்கிறேன் செல்லம் அப்படின்னு சொல்லிட்டு உன் கையை கொடுப்பா அப்படின்னு சொல்லி அவன் கையை தூக்கி அவங்களோட மின்னழகுல வைக்கிறாங்கப்பா. நான் இது என்னோட மலை, அப்புறம் இந்த மலைன்னு ஒன்று இருந்தா இந்த மலைக்கு மேடு அப்படின்னு ஒன்று இருக்கும். இந்த மேட்டோட உச்சத்தில் எல்லா பொண்ணுங்களுக்கும் சும்மா உச்சக்கட்ட தாகத்தை ஊட்டுற மாதிரி ஒரு புள்ளி இருக்குது, அந்த புள்ளியை கொஞ்சம் பார்த்துக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த புள்ளியையும் இவன் கையிலே கொடுக்குறாங்க. இப்படி இவன் கையில் கொடுத்த புள்ளிக்கு அப்புறம் இவங்க திரும்பி உட்காந்து அவங்க முதுகில் இவனை ஒரு முத்தா வைக்க சொல்கிறாங்க. முத்தா வச்சோடனே இந்த இடத்துல முத்தா வச்சா பல பொண்ணுங்க விழுந்துருவாங்க, எனக்கு இதுதான் வீக்னஸ் பாயிண்ட் அப்படின்னு சொல்லிட்டு கிளாஸை A to Z சொல்லிக் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. எல்லாத்தையும் யூடியூப்ல சொல்ல முடியும். இப்படி இவங்க கிளாஸ் எடுத்து முடிச்சோடனே நம்ம சின்ன பையன் கொஞ்சம் மெச்சூர்ட் ஆயிரானே சொல்லலாம். இப்படி இந்த சீனை கட் பண்ணா வேற ஒரு ரூம்குள்ள நம்ம புது மருமக புருஷனால நம்ம திருப்திப்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இவ வேறல வச்சு இவளுக்கு சுகம் கொடுத்துக்கிட்டு இருக்கா. அப்ப அங்க நம்ம வேலைக்கார குட்டி வரா. வந்தவ டீயை கொடுத்துட்டு இவங்க இப்படி இருக்கிறத பார்த்தோன்னே கொஞ்சம் வெக்கப்பட்டு நிக்கிறா. வெக்கப்பட்டு நிக்கிற அவளை பார்த்து இவங்க, என்னடி என்ன பார்த்தெல்லாம் வெக்கப்படுற, என் மாமனார் கூட செய்யும் போது நீ வெக்கப்படல, நட் ரோட்ல அந்த டிரைவரோட செஞ்சிய காருக்குள்ள அப்பயும் வெக்கப்படல, இப்போ என்னை பார்த்து மட்டும் ஏன் வெக்கப்படுற அப்படின்னு கேட்டுட்டு, ஒழுங்கா அவனுங்களோட செஞ்சதை என் கூடயும் செய், இல்லைன்னா என் மாமனார் கூட நீ செஞ்சதை நான் என் மாமியார்கிட்ட சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இவ அவளை மிரட்ட, அவளோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு தாப்பால போட்டு வரா. வந்தவ, உங்க மாமனார் கூட நான் காசுக்காக தான் இருந்தேன், ஆனால் நீங்கள் அப்படி இல்லை, உங்களை பார்த்தா பசங்களுக்கு மட்டும் இல்லை பொண்ணுங்களுக்கே தோணும், சொல்லப்போனால் நான் ரொம்ப லக்கி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் லீலையில் ஈடுபடுறாங்க. கேடயம் ரெண்டும் ஒன்றுக்கு ஒன்று முட்டிக்கிட்டு சும்மா அழகாக இருக்கிறத வெளியிலேருந்து ஒரு கத்தி பார்க்குது. அந்த கத்தி யாருன்னு பார்த்தா நம்ம ஹீரோவான அங்கிள் தான். அதாவது இவளோட மாமனார். அப்படி அவன் பார்க்குறதோட இந்த எபிசோடை முடிச்சிடலாம்ப்பா. நெக்ஸ்ட் எபிசோடில் சந்திக்கலாம். அது வரைக்கும் டாட்டா.